வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. இப்போ நம்ம ஜாதகத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தினுடைய பலனை தரும். ஒரு கிரகம் அந்த கிரகம் அந்த நட்சத்திரமாகவே மாறுகிறது. நட்சத்திரம் இல்லாமல் சாரம் இல்லாமல் சாரத்தை பார்க்காட்டி ஜோசியர் சோரம் போயிடுவார். அப்போ சாரம்தான் பலம், சாரம்தான் பேசுகிறது. அப்போ ஒரு கிரகம் அமர்ந்த இடத்தின் பலனை செய்யும். ஆனால் யாருடைய கண்ட்ரோலில் போயிடுது? தான் அமர்ந்த நட்சத்திரத்தின் அதிபதியினுடைய கண்ட்ரோலில் போயிடுது. இல்லைன்னா அந்த நட்சத்திரம் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உள்ளதோ அதை அதை அடைந்தே தீரும். அப்போ நட்சத்திரத்தை வச்சு தீர்மானம் பண்ணணும். இப்போ அட்டமாதிபதி நட்ச சாரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சூட்சமாக செயல்படும்ல. அட்டமாதிபதியுடைய சேர்க்கை அட்டமாதிபதியோட பார்வையை விட அட்டமாதிபதியுடைய சாரத்தில் இருக்கும் கிரகமே பலமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ சாரம்தான் பலம், சாரம்தான் பேசுது அப்படிங்கிறத நீங்கள்.